அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி-29, அத்தியாயம் இரண்டு, ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. எனக்கு நரகம் காட்டப்பட்டது. அதில் பெரும்பாலோர் பெண்களாகவே காணப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என்று கேட்டதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கணவனை நிராகரிக்கிறார்கள், உதவிகளை நிராகரிக்கிறார்கள். அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும் நீ நன்மைகளை செய்து கொண்டே இருந்து பின்னர் அவர்களுக்கு பிடிக்காத ஒன்றை உன்னிடம் கண்டுவிட்டாள். ஆனால் உன்னிடம் இருந்து ஒருபோதும் ஒருபோதும் நான் ஒரு நன்மையையும் கண்டதில்லை என்று பேசிடுவாள் என்றார்கள் என இது இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் இதை அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.